உலகத்தை பார்க்கறதுக்கு என்ன வேணும்? அறிவு வேணும், பணம் வேணும், தேக சௌக்கியம் வேணும், படிப்பு வேணும், கல்வி வேணும், இத்தனை வேணும். உலகத்தை பார்த்துட்டு வரதுக்கு உன்னை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒண்ணு வேண்டாமே அப்படின்னா அப்ப எது வேணும்? தியான முறை நல்லா வேணும். மனிதனுக்கு தியானம் இருந்து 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 ஏதோ கொஞ்சம் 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 திடீர் அடங்காது. பாலு மனக்குரங்கு சின்ன சமாசனமா மரமிட்டு மறந்தாவும் மனக்குரங்கு. அந்த குரங்கு அடக்கிறதுங்க சின்ன சமாசம் இல்லை. அந்த குரங்கு அடங்கணும்னா ஆயிரம் வார்த்தை சொன்னால் ரெண்டு வார்த்தை அடங்கியிருக்கும், தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு வார்த்தை ஃபெயிலா போயிருக்கும். அப்படியே சொல்லி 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 நாளாக்கி நாளாக்கி அப்படியே கட்டணும். கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா படிபடியா படிபடியா. இன்னைக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் நிற்கும், இருபத்தஞ்சு நிமிஷம் தியானம் பண்ணீங்கன்னா அஞ்சு நிமிஷம் கிடை நிற்கும். அப்ப தொச்சம் இருபது நிமிஷம் போச்சு. இப்படியே போய் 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 கடைசியில ஏதோ நம்ம உள்ளத்துல ரெண்டு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் ஒளி போட்டு பத்து நிமிஷம் உள்ள நிற்கிட்டு அப்படி வந்தா தான் ஞானம் உயர்ந்தது, இல்லாட்டி இல்லை. அஞ்ஞானம் அழிஞ்சிட்டே போனா ஞானம் குறைஞ்சிட்டே இருந்தா அவங்களுக்கு எங்க வரும்? வராது. அப்படின்னா நமக்கு ஞானத்தை உயர்த்தணும். அந்த ஞானத்தை உயர்த்தணும்னு தியானம். எத்தனையோ அல்ல வந்த கஷ்டங்கள் இருக்கத்தான் செய்யும். எனக்கு எல்லாமே இருக்குது. நான் கொண்டு கொண்டு என் குடும்பம் இத்தனையும் வந்து நான் பாடு விட்டு அடிமைக்கு போய் எல்லாம் செய்து எத்தனை கஷ்டப்பட்டு சம்பாதிச்சோம். எனக்கு எல்லாமே வந்து நான் சுகமா ராஜாவத்திலே பிறந்தேன், எல்லாம் தான் இருந்தது. ஏன் நான் இந்த ஞானம் மறந்தேன்? அப்ப என்னுடைய குறிக்கோள் என்னதான் குறிக்கோள், ஒரே குறிக்கோள்.
ஆத்ம நமஸ்காரங்க. ஏனோ என்னை நான் மறந்தேன், நானே உனை பணிந்தேன், நாதன் இடம்புறத்து நாயகியே, சேயேன் என்னை ஆள்வாயம்மா. தாயே உனைப் பணிந்தேன், தவறேதும் அறியேனம்மா, வருவாய் எனக்கெதிரில் தருவாயே நற்கதிகள். கல்வியும் செல்வமும் கற்ற கலையும் உற்ற தேகத்தை விட்டு உயிர் பிரிந்தால் மற்றொன்றும் வாராது. மறவாதே மனமே, நற்றாளை மறவாமல் நம்பு, உற்ற துணை உயிர்க்கு அதுவே. காரொளி மின்னலைப் போல என்னுள் கலந்து நிறைந்தவளை பார மறந்து என் நெஞ்சம் பதறிப் பதறியே அழுகுதம்மா. உச்சி முனையில் இருக்கும் கன்னியவள் ஊசியும் பாசியும் விற்பவளாம். பாசக்குரத்தியை கண்டார்க்கு மனம் பக்குவம் ஆச்சுதம்மா, மனம் பக்குவம் ஆச்சுதம்மா.
கொல்லிமலையினில் ஒரு வீடாம், குல குறத்தி ஒன்று ஒருத்தி உண்டாம். நீலக் கயிறு கொண்டு ஊஞ்சல் கட்டி நம்மை ஆழத்தில் வீசுகிறாள் பாருங்களே. வாழ்ந்த நாள் போதும் வையகத்தில் வழி கண்ட பெண்ணிடம் தெளிகொண்டு பேசி திரிந்த நாள் போதும் ஒளி கண்டு வழி சென்று உய்யும் நாள் அறியேனே இறைவா. பேச்சை உள்ளடக்கி பெருங்காற்றை மெய்யிழுத்து மூச்சை முனை நிறுத்தி மும்மலத்தை சுட்டோர்கள் பேச்சு நிலை புரிவார், பேச்சில் சுவை காண்பார். பேசும் நிலை அறிவித்த எம்பிரானடி தொழுவாரே. பாசையை பழியாதே படித்தால் புரியாதே, பார்த்தாலும் கிட்டாதே தொட்டு குறியறிந்தால் கட்டுப்படுமனது. காட்டும் பொருள் குரு தொட்டு காட்டினால்தான் கிட்டுமாம். அன்னையும் பிதா குரு ஆனவர்க்கும் அறிவளித்த தெய்வம் இதே. சொல்லும் முதல் வேதமெல்லாம் தொகுத்தளித்த தெய்வம் ஒன்றே. நமஸ்காரங்க.